Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு இலங்கை மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. தமிழர் பகுதிகளில் போலீஸ் அதிகாரிகள் இருவருக்கிடையில் கடும் மோதல். 2026 பாடசாலை பரீட்சைகள் தொடர்பில் வெளியான தகவல். வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல், வடக்கு மாகாணத்தில் கொட்டி தீர்க்கும் மழை, இலங்கை நெருங்கும் புயலால் ஆபத்தா? கம்பளையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சிறுமி. அவசரமாக ஜனாதிபதியை சந்திக்கும் தமிழரசு கட்சி. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல். தமிழர் பகுதியில் இரவில் முற்றுகையிடப்பட்ட வீடு, வைத்தியசாலைக்குள் இளைஞன் செய்த மோசமான செயல் அம்பலம். பெரிய வெங்காய கொள்முதல் திட்டம் ஆரம்பம், விவசாய அமைச்சு அறிவிப்பு. வளிமண்டல தளம்பல் நிலை காலநிலையில் ஏற்படும் மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வசூலிக்கும் நியாயமற்ற வட்டி விகிதங்கள் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடம் புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் வங்கிகள் வசூலிக்கும் வட்டி விகிதங்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. இருப்பினும் நியாயமற்ற வட்டி விகிதங்கள் வசூலிக்கப்பட்டால் முரண்பாடுகளை விசாரிக்க தலையிடும் அதிகாரம் எமக்கு உள்ளது. அத்தகைய புகார்களை நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் இலக்கமான 1935 தெரிவிக்க முடியும். இலங்கை மத்திய வங்கி அவ்வப்போது வட்டி விகிதங்களை வெளியிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவின் பொறுப்பதிகாரிக்கும் போலீஸ் சார்ஜனின் மகளுக்கும் இடையே ஏற்பட்டதாக கூறப்படும் உறவு தொடர்பில் வன்முறை ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் துறைமுக போலீசார் வெட்டு காயங்களுடன் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பழைய திருகோணமலை போலீஸ் வளாகத்திற்குள் மோதல் இடம்பெற்றதாகவும் இரு அதிகாரிகளின் உத்தியோகபூர்வ குடியிருப்புகளும் ஒரே கட்டிடத்தில் தனித்தனியாக அமைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி போலீஸ் சார்ஜனின் மகளுடன் நட்பாக இருந்ததாகவும், இதனால் கோபமடைந்த சார்ஜன் வாக்குவாதத்தின் போது இருவரையும் விசாரித்ததாகவும், இதனால் மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இருவருக்கும் இடையிலான மோதல் காரணமாக திருகோணமலை பிரிவு பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவு கட்டிடத்தின் முன்பக்க கண்ணாடி கதவு மற்றும் குளியலறையின் கண்ணாடி கதவு சேதமடைந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டு அதிகாரிகள் மோதிக்கொண்ட போது போலீஸ் சார்ஜனின் மகனும் மோதலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதுடன் திருகோணமலை துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் பாடசாலை பரீட்சைகளுக்கான கால அட்டவணையை அறிவித்துள்ளது. குறித்த அட்டவணையின்படி 2025ஆம் ஆண்டுக்கான காப்போது சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறும். 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 9ஆம் தேதியும் 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5 வரையிலும் இடம்பெறும். அத்துடன் 2027ஆம் ஆண்டு காபோத உயர்தரத்தில் முதன்முறையாக எழுதும் மாணவர்களுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை அக்டோபர் 24, 2026ஆம் ஆண்டு அன்று நடத்தப்படும் என்று மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான காபோத சாதாரணதர பரீட்சை டிசம்பர் 8ஆம் தேதி முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் தற்போது காணப்படும் காற்றழுத்த நிலைமைகள் காரணமாக மழை தொடரும் என்றும் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் புயலுக்கு சாத்தியம் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில், கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை எதிர்வு கூறியபடி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக இலங்கைக்கு அருகில் புயலாக மாறி வருகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் 15ஆம் தேதி சனிக்கிழமை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மேலவும் ஒரு காற்று சுழற்சி எதிர்வரும் 17ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும். அது கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நிலை கொள்ளும். இதனால் மீளவும் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக கனமானது வரை மிதமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
மேலும் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதன்பின் எதிர்வரும் 21ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இது தீவிரம் பெற்று ஒரு புயலாக மாறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த புயலால் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும் என்பதோடு கடற்பகுதிகள் மற்றும் கரையோர பகுதிகளில் பலத்த வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பெரிதாக பாதிக்கப்படக்கூடும். இதனை எதிர்வரும் 18ஆம் தேதிக்கு பின்னரே உறுதிப்படுத்த முடியும். இந்த புயலுக்கு சென்வார் என பெயரிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. கம்பளையில் சிறுமியொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. மெல்லகமுள்ள பன்வில தென்ன பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுமி ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கம்பளை காவல் பிரிவுக்குட்பட்ட மெல்லகமுள்ள பன்வில தென்ன பகுதியில் உள்ள வீட்டின் சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்தனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் அடுத்த வாரம் சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்று வரவு செலவு திட்டம் குறித்த தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை அறிவித்த வேளை இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய வாக்கெடுப்பில் எங்கள் தமிழரசு கட்சி அரசு சார்பாகவும் இல்லை, அரசுக்கு எதிராகவும் இல்லை, வாக்கெடுப்பில் இருந்து விலகுகிறோம். ஜனாதிபதியுடன் அடுத்த வாரம் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் 2026 வரவு செலவு திட்ட வாக்களிப்பதை தவிர்த்துள்ளோம். ஜனாதிபதி எங்கள் பிரச்சினைகளை தீர்க்க முன் வருவார். தமிழர் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல்வார். எமது மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்க்கும் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவார் என்றும் பிரச்சினைகளில் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் கருத்துக்களை கேட்பார் என்றும் தெரிவித்துள்ளார். கிரிந்த அந்தகல கடற்பகுதியிலிருந்து சுமார் 349 கோடி பெறுமதியான 330 கிலோ ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களுள் பொரளை பகுதியில் வசிக்கும் இராணுவத்தின் முன்னாள் கமாண்டோ சிப்பாய் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிய வந்துள்ளது. அவர் 22 ஆண்டுகள் இராணுவ கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றியுள்ள நிலையில் துப்பாக்கிச் சூட்டு காயம் காரணமாக ஏற்பட்ட விபத்தின் பின்னர் ராஜினாமா செய்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபருக்கு சொந்தமாக பொரளை பகுதியில் உள்ள 3 மாடி வீட்டிற்கு மேலதிகமாக அதற்கு அருகில் கட்டப்பட்டு வரும் 4 மாடி வீடொன்றும் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளதுடன் இரு வீடுகளும் காவல்துறையினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை சந்தேக நபரின் மனைவியின் வங்கிக் கணக்கில் இருந்து 1 கோடி ரூபாய் பணத்தையும் விசாரணை அதிகாரிகள் மீட்டுள்ளதுடன் வங்கிக் கணக்குகள் எதிர்காலத்தில் ஆய்வு செய்யப்பட உள்ளன. சந்தேக நபர் பிரான்சில் மறைந்திருப்பதாக நம்பப்படும் ரூபன் எனப்படும் பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரின் முக்கிய உதவியாளராக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அவர் நாட்டில் போதைப்பொருள் கடத்தி வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் சட்டவிரோத சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டில் கொழும்பு 9 சேர்ந்த 33 வயதுடைய ஒருவரை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு நேற்று கைது செய்திருந்தது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் மற்றும் தாதியர்கள், வைத்தியர்கள் உட்பட பலரின் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பணம் என்பவற்றை ஒரு வருடத்துக்கு மேலாக திருடி வந்த 23 வயதுடைய இளைஞன் ஒருவரையும் கையடக்க தொலைபேசி விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவர் உட்பட இருவரை ஏறாவூரில் வைத்து கைது செய்துள்ளதுடன் திருடப்பட்ட 18 கையடக்க தொலைபேசிகளை மீட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். மட்டு போதனா வைத்தியசாலையில் நோய்க்காக தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவருக்கு உதவியாக இருந்த பெண் ஒருவரின் கைப்பையில் வைத்திருந்த கையடக்க தொலைபேசி மற்றும் 10,000 ரூபாய் பணத்துடன் கைப்பை திருட்டு போயுள்ளது தொடர்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் மட்டு தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஏறாவூர் பிரதான வீதியில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றில் இளைஞன் ஒருவர் 5 கையடக்க தொலைபேசிகளை கொண்டு சென்ற அதன் ரகசிய எண் கொண்ட பூட்டு உடைத்து தருமாறு அந்த கடை உரிமையாளரிடம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து உடனடியாக சம்பவ தினமான நேற்று இரவு முற்றுகையிட்ட போலீசார் குறித்த இளைஞனை கைது செய்து விசாரணையின் போது குறித்த தொலைபேசிகளை மட்டு போதனா வைத்தியசாலையில் திருடியுள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து கடை உரிமையாளர் உட்பட இருவரையும் கைது செய்ததுடன் திருடப்பட்ட 18 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கழனி ஒன்றும் உட்பட உபகரணங்களையும் மீட்டுள்ளனர். நாட்டில் தற்போது பாரிய வெங்காய கொள்முதல் திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக விவசாய அமைச்சின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி 1 கிலோகிராம் பெரிய வெங்காயம் 130 ரூபாய் என்ற விலை அடிப்படையில் கொள்முதல் செய்யப்படும் என்று அறிவித்துள்ளனர். இந்த கொள்முதல் நடவடிக்கைகள் சதோசா தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையம் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தம்புள்ளை, கலாவெவ, பக்கமூன, நாவுல, சிகிரியா மற்றும் கல்கிரியாகம உள்ளிட்ட பல பகுதிகளில் பெரிய வெங்காய அறுவடைகள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கிடையே நேற்று பக்கமூன நகரில் பெரிய வெங்காய விவசாயிகள் குழு ஒன்று தமது உற்பத்திக்கு நியாயமான விலையை கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சந்தையில் தற்போது வழங்கப்படும் விலைகள் தமது உற்பத்தி செலவை கூட ஈடு செய்யவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு கிழக்காக விருத்தியடைந்த ஒரு கீழ் வளிமண்டல தளமல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.